பின்வரும் நேரியல் சமன்பாடுகளின் தொகுப்பை கிராமரின் விதிப்படி தீர்க்க. கிராமர் ரூல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு ஃபார்முலா தான். ஸோ நம்ம இப்போ வந்து கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். அந்த ஃபார்முலா எப்படி எழுதுறது அப்படின்ட்டு கணக்கை சால்வ் பண்ணும்போதே உங்களுக்கு காட்டுறேன் நான். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எக்ஸு ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் எழுதிக்கணும். ஸோ 5x minus 2y, இந்த கான்ஸ்டண்ட்டை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். மைனஸ் 16, இந்த பக்கம் உள்ள ப்ளஸ் 16 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 16 மாறிடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கணக்கில் என்னது, x plus 3y is equal to இந்த பக்கம் உள்ள மைனஸ் 7 இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 7 மாறிடும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா வந்து இப்போ 3 கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து டெல்டா கண்டுபிடிக்கணும். டெல்டாங்கிறது என்ன அப்படின்னா இந்த கெழுக்களினுடைய நம்ம அணிக்கோவை மதிப்பு. ஸோ 5 மைனஸ் 2 1 3. ஓகே, அதுக்கப்புறம் வந்து டெல்டா எக்ஸ் கண்டுபிடிக்கணும். டெல்டா எக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக, அதாவது எக்ஸினுடைய கெழுக்களுக்கு பதிலாக இந்த மாறிலி, அதாவது இந்த கான்ஸ்டன்ட்டை வந்து இங்கே கொண்டு வந்துடணும். ஸோ மைனஸ் 16 7, இங்கே மைனஸ் 2 3. அதுக்கப்புறம் டெல்டா ஒய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒய்க்கு பதிலாக, அதாவது ஒய்யினுடைய கெழுக்களுக்கு பதிலாக இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம்ஸை வந்து இங்கே ஃபில் பண்ணிடணும். ஸோ 5 1, இந்த மைனஸ் 2 3க்கு பதிலாக இந்த மைனஸ் 16 7 எழுதிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே என்ன இருக்குது, ஐ மூணா 15 மைனஸ் இங்கே 1 பெருக்கல் மைனஸ் 2 மைனஸ் 2, ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ் 2 is equal to 17. Okay, அடுத்து இங்கே வந்து 16 மூணா, 16 மூணா வந்து 48. ஸோ மைனஸ் 16ங்கிறதுனால மைனஸ் 48. ஓகே, அதுக்கப்புறம் 7 ரெண்டா 14, இங்கே மைனஸ் 2 இருக்கிறதுனால மைனஸ் 14, ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் 14. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸ் 48ல் ப்ளஸ் 14 கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே 8ல் 4 போச்சுன்னா 4, 4ல் 1 போச்சுன்னா 3. ஸோ இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 34. ஓகே, அதுக்கப்புறம் வந்து டெல்டா ஒய் அப்படிங்கிறது என்னது, இங்கே ஐஏலா 35. ஓகே, ஸோ 35 நமக்கு மைனஸ் 1 பெருக்கல் மைனஸ் 16 அப்படிங்கிறது என்னது நமக்கு மைனஸ் 16. ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் 16 மாறிடும். ஸோ நமக்கு என்னது 35 ப்ளஸ் 16 அப்படிங்கிறது என்னது 41 ப்ளஸ் 51.
ஸோ நமக்கு இப்போ வந்து தீர்வு கண்டுபிடிக்கணும். தீர்வு வந்து என்னது? X is equal to delta x divided by delta. So minus 34 divided by 17 is equal to minus 2. Okay, y is equal to delta y divided by delta. This is equal to 51 divided by 17. This is equal to 3. So எக்ஸுடைய மதிப்பு வந்து என்னது? மைனஸ் 2, ஒய்யினுடைய மதிப்பு வந்து 3. இதுதான் வந்து நமக்கு சொல்யூஷன். ஸோ இதுதான் வந்து கிராமர் ரூல். இப்போ இங்கே இரண்டாவது கணக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து 3 பை எக்ஸ் பிளஸ் 2 y is equal to 12 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று 2 பை எக்ஸ் பிளஸ் 3 y is equal to 13 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டும் ஒரே கணக்கு தான், சும்மா உங்களை காம்ப்ளிகேட் பண்ணணுங்கிறக்காக வந்து இந்த 1 பை எக்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றும் இல்லை, நம்ம என்னன்னா t is equal to 1 by x அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 3t plus 2y is equal to 12. அதுக்கப்புறம் 2t plus 3y is equal to 13. Okay, so இதே ப்ரொசீஜரை கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்னது டீயோட ஆன்சர் கிடைக்கும். கடைசி அதனுடைய தலைகீழி போட்டோம்னா அது வந்து எக்ஸ் கிடைச்சிடும். ஏன்னா t is equal to 1 by x அப்படின்னா வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க x is equal to 1 by t அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால வந்து டி கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம அதனுடைய தலைகீழியை வந்து எக்ஸா எழுதி ஆன்சர் எழுதிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். So delta is equal to நம்ம என்ன பண்ணணும்? கெழுக்களிப்பை 3 2 2 3 3 2 2 3. ஓகே, ஸோ மும்மூணா 9 மைனஸ் ஈரெண்டா 4 is equal to 5. அப்புறம் இங்கே delta t is equal to நம்ம வந்து என்னது இந்த டீங்கிற கெழுக்கு பதிலாக இந்த 12 13 எழுதிக்கலாம். ஸோ 12 13 மீதி வந்து என்னது 2 3. ஓகே, ஸோ 12 3 நமக்கு 36 மைனஸ் 13 2 26. ஸோ ஆன்சர் வந்து 10. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது delta y is equal to என்னது எக்ஸுக்கு, அதாவது டி குறியதை அப்படியே வச்சுக்கணும் 3 2. அதுக்கப்புறம் ஒய் குறியது பதிலாக என்னது இந்த 12 13 எழுதிக்கலாம். So 12 13 is equal to, so நமக்கு இங்கே 3 13 39 மைனஸ் 2 12 24. ஸோ 39ல் 24 போச்சு அப்படின்னா 15. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது டி கண்டுபிடிக்கலாம். T is equal to delta t divided by delta. Delta t வந்து என்னது 10 divided by 5. So this is equal to 2. நமக்கு என்ன தெரியும்? X is equal to 1 by t. So this is equal to 1 by 2. So அதே போல் என்னது ஒய் கண்டுபிடிக்கலாம். Y is equal to நமக்கு delta y divided by y. So sorry, delta y divided by delta.
So this is equal to delta y வந்து என்னது? 15 டிவைடட் பை நமக்கு 5. ஸோ ஆன்சர் வந்து 3. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா x is equal to 1/2, y is equal to 3. So இதுதான் வந்து நமக்கு ஆன்சராக கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இந்த கணக்கில் நமக்கு வந்து என்னது ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே x is equal to -2, y is equal to 3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, எப்பயுமே வந்து ஆன்சரை கடைசியில் எடுத்து எழுதுறது வந்து நல்லது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கிராமர் ரூல் படி இந்த சமன்பாடுகளை தீர்க்கிற மெத்தட். ஓகே.